Hi friends, welcome to AmmavinSamayalaraicoimbatore Samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கிறேன் நான். வெந்தயம் நல்லா பொரியட்டும். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் ஒரு 10 உரிச்சிட்டு கூட நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரணும். இதோட ஒரு குத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் இடையில சொல்கிற எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு கிடைக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. வெண்டைக்காயை முதலையே கழுவிட்டு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி சேருங்க. அப்படி இல்லைன்னா முதல்ல கழுவி ஒரு பிளேட்டில் ஆற போட்டுருங்க. அது தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அப்போது அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் நல்லாயிருக்கும். வெண்டைக்காயை கழுவாமல் சேர்க்கக்கூடாது. வெண்டைக்காயை இதில் சேர்த்து காயை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெண்டைக்காய் காரக்குழம்புக்கு வெண்டைக்காய் நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டு கிடைக்கும். நான் கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வெண்டைக்காய்களையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறேன். வெண்டைக்காய்க்கு பதிலாக நீங்கள் கத்திரிக்காய் சேர்த்தும் இந்த காரக்குழம்பு செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெண்டைக்காய் எந்த அளவு நல்லா வதங்கி வந்திருக்குன்னு. இது மாதிரி தோல் கலரெல்லாம் மாறி கொஞ்சம் லேசாக சுருக்கம் கொடுக்கும். அந்தளவு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு, சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் அந்த புளி தண்ணியில் கொஞ்சம் வேகட்டும். இதை நல்லா வதக்கி விட்டு வேக விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துடலாம். மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுருங்க. இதெல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வதங்கி வரணும். மசாலா பொருட்கள் சேர்த்தோன்னே ஸ்டவ்வை சிம் பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ தண்ணி நம்ம சேர்க்காம எல்லாத்தையும் வதக்குறோம், அதனால் பிடிச்சிரும் அடியில். மசாலா கருகிருச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுருங்க. காய் நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே தேங்காய் தக்காளி அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் தேங்காய் எடுத்துக்கிறேன். 3 மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி கட் பண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன்.
குழம்பு ஓரளவு கொதித்து காய் வெந்ததுக்கப்புறம் இந்த தேங்காய் தக்காளியை நம்ம சேர்த்தா போதும். வெண்டைக்காய் ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா நம்ம முதல்லே நல்லா வதக்கி விட்டாச்சு, அதனால் சீக்கிரம் வெந்துடும். மிக்ஸி ஜார் அலசிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருங்க. தேங்காய் தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் குழம்பு கொதிக்கணுங்கிறது இல்லை. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரையாக இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, இல்லை வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் மேலே சேர்த்துக்கிறேன். இதுதாங்க இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அம்மாவின் சமையலறை Coimbatore சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷன்.